தேவையான அளவு பருப்பு எடுத்தாச்சு, ஆட்டிக்கணும். நண்பர்களே, வாழைப்பூ வடை ரெடி. மக்கள் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, வாழைப்பூ. இந்த வாழைப்பூ என்னுடைய மருத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னே இந்த வாழைப்பூ வந்து நம்ம எப்படி சுத்தம் செய்வது அப்படிங்கிறத முதல்ல பார்ப்போம். இந்த மாதிரி அந்த பூவை எடுத்து உள்ளார அந்த நரம்பு, அந்த வெள்ளைன்னு ஒரு தொல்லி இருக்கும், அது ரெண்டையும் நீக்கிடணும். இதனுடைய மருத்துவத்தை பார்ப்போம். இந்த வாழைப்பூவை எடுத்துங்க, இடித்து சாறு பிழிஞ்சு அதில் சிறிதளவு பனங்கற்கண்டு சீரகம் போட்டு கலந்து அந்த சாறில் நம்ம குடிச்சு வந்தோம்னா இந்த வெள்ளை விடுதல் போகுது. வயிற்று புண்ணு, வயிற்று கடுப்பு இந்த மாதிரி நோய்கள் நீங்குதுங்க. மற்றும் இந்த வாழை சாற்றுடன் கடுக்காய் பொடி சேர்த்து குடித்து வந்தால் மூல நோய் நீங்குதுங்க. வார இருமுறை உணவில் சேர்த்து வந்தால் இரத்த மூலம் குணமாகுது, தாது விருத்தி அடையுது மற்றும் கர்ப்பப்பை கோளாறுகள் நீங்குதுங்க. அது இந்த வாழைப்பூவில் நம்ம வந்து வடை செய்வது எப்படி, அதை இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. இந்த மாதிரி வந்துங்க பூவை எடுத்து நம்ம பொடி பொடியாக அரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அந்த வடையில் போட்டு நம்ம வடைப்பருப்பு போட்டு ஆட்டுறதுக்கு ஏதுவாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி அந்த குண்டாவில் வந்து கொஞ்சம் தண்ணி வச்சுக்கணும் அரிஞ்சு உள்ளே போடக்குள்ளே. நண்பர்களே, இதனுடைய பூ உள்ளார மொக்கு பாருங்க, குருத்து. இது அப்படியே பச்சையாகவே திங்கலாம். இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எடுத்தீங்கன்னா இந்த மாதிரிக்கே எடுத்து நீங்கள் உரிச்சு சாப்பிட்டுக்கலாம். பாதி உரிச்சு கொடு, பாதி முறிச்சு கொடு, பாதி வச்சுக்கோ. நல்லா சுவையாக டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, தேவையான அளவு பருப்பு எடுத்தாச்சு. அது கூட பூண்டு, அது கூட கொஞ்சம் இஞ்சி, அது கூட மிளகாய் ஒரு 4 மிளகாய், அது கூட தேவையான அளவு உப்பு, சோம்பு, அப்புறம் பட்டை, பூவு, கருவேப்பிலை, இவ்வளோதாங்க. இதை கூட நம்ம போட்டு ஆட்டுறோம். வாங்க பார்க்கலாம். பருப்பு போடுறோம். இப்போ அது உள்ள உண்டான மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, இஞ்சி, பூண்டு எல்லாமே போட்டு ஆட்ட போகிறோம். இந்த மாதிரி போட்டு நல்லா ஆட்டிக்கணும், மைய ஆட்டிக்கணும். பருப்பு ஆட்டியாச்சுங்க. அடுத்தது பூ உள்ளே போட்டு ஆட்டுறோம். வாழைப்பூவை இந்த மாதிரி போட்டு நல்லா ஆட்டிக்கணும், மைய ஆட்டிக்கணும்.
ஆட்டியாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஆட்டிக்கணும். அடுத்தது வடை சுடலாம் வாங்க. நண்பர்களே, எண்ணெய் காஞ்சிருச்சு, வடை சுடலாம் வாங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கரெக்டாக உருண்டை பிடிச்சி நம்ம அப்படியே பேஞ்சு அப்படியே தட்டிக்கணும். தட்டி தயாராக அப்படியே தட்டத்தில் வச்சிட்டிங்கன்னா எடுத்து எடுத்து போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நண்பர்களே, வாழைப்பூ வடை ரெடி. பாருங்க, கம கமக்கா மணத்தோட சுவை டேஸ்ட்டோ டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிட்டு பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, எனக்கு இதே தான் வேணும்னு அடம் பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு இது ஒரு டேஸ்ட்டு. அது உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம கஷாயம் வெறும் பூ வச்சு நீங்கள் வணக்கி கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வடையாக செஞ்சு கொடுத்துட்டிங்கன்னா அருமையாக சாப்பிட்டுக்குவாங்க. சாப்பிட்டு பழகிட்டாங்கன்னா விட மாட்டாங்க. இது வந்து ஆண்களும் சாப்பிடலாம். இப்போ ஆண்கள் சாப்பிடக்குள்ள இதில் துவர்ப்பு சத்து அதிகம் இருக்கிறதுனால இது வந்து நல்லா ஆரோக்கியத்தை தருது, நல்லா சக்தி கொடுக்குதுங்க. அதுவும் இல்லாத இதில் கருவேப்பிலை சம நிறைய போட்டு ஆட்டியிருக்கிறோம். இதில் வந்து இரும்பு சத்து அதிகமாக இருக்குதுங்க. நண்பர்களே, இது போல் இன்னும் அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் அற்புதமான ஒரு மூலிகைகள் பற்றி அதனுடைய மருத்துவத்தை பற்றி நாங்கள் சொல்ல இருக்கிறோம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.